Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் கொஞ்சம் வித்தியாசமாக அந்த கேட்டை மேற்கூரையோடு சேர்த்து இணைச்சி வச்சிருக்காங்க. இந்த விஷயம் தெரியாமல் இவர் பக்கத்தில் வந்து அதை எடுத்து விட்டு அது அவர் தலை மேலே விழுற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் அவசரப்பட்டுட்டு வேலை பார்த்துட்டோமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். கேட்டை நட்டு வைக்காம இப்படி ஒட்டுல வச்சிருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லதான். இங்க இந்த வீடியோல நம்ம கோபக்கார கோழி காசோவரியை தான் பார்க்குறோம். இது ஒரு பறக்க முடியாத பறவை. நெருப்பு கோழி ஈமு வரிசையில இதையும் சேர்த்துக்கலாம். ஆனா ரொம்ப ரொம்ப கோபப்படும். பக்கத்துல வந்து எட்டி பார்த்ததும் இந்த லேடியை கொஞ்சம் மறண்டு தான் போயிட்டாங்க, தலையில கொத்தி விட்டுருமோன்னு. ஆனா இது கொஞ்சம் நல்ல பிள்ளையா ஒதுங்கி போயிடுச்சு. எங்க இந்த வீடியோல ஊருக்குள்ள வந்து யானையை விரட்டுறதுக்காக ஜேசிபி கொண்டு வந்தா கடைசியில இந்த ஜேசிபியே துரத்தி விட்டுரும் போல இந்த யானை. தலைகீழ கவிழ்த்து போடுறதுக்கே ரெடியானதை பார்த்து டிரைவரே பின்வாங்கி வந்துட்டாரு. இதே மாதிரி தான் இந்த ஜீப்பும். யானையை விரட்டலாம் அப்படின்னு ஜீப்பு வேகமா போனா கடைசியில யானை வந்த வேகத்தை பார்த்து ஜீப்பு தான் பின்னாடி போக வேண்டியதாயிடுச்சு. அடுத்தது இங்க சின்ன மினி போட்ல போயிட்டு இருக்கிற ஆளை பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிற ஒரு ஷார்க்கை தான் பாக்குறோம். திமிங்கலத்தை கூட நம்பிடலாம், ஆனா அந்த ஷார்க்கை நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப மூர்க்கமானதா தான் இருக்கும். அது போட்டை குறி வச்சிருக்கிறதுனால கண்ணு மூடாம அதையே ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கு. இதுகிட்ட இருந்து தப்பி கரைக்கு வந்து சேர்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல நடு ரோட்ல நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் பாக்குறோம். நல்ல மழை வேகமா பெஞ்சிட்டு இருக்குது. இந்த இடத்துல திடீர்னு ஒரு சிறுத்தை வேகமா வந்து ரோட்ல இருக்கிற ஒரு நாயை தர தரன்னு இழுத்துட்டு போகுது. இந்த கார்ல வந்துட்டு இருந்தவர் இந்த சம்பவத்தை பார்த்ததும் காரோட வெளிச்சத்தை சிறுத்தையோட கண்ணு கூசுற அளவுக்கு அதை பார்த்து திருப்பினதுனால திடீர் வெளிச்சத்தை பார்த்து சிறுத்தை அந்த நாயை அந்த இடத்துல விட்டுட்டு ஓடி போயிடுச்சு. அதனால நாய் தப்பி இருக்குன்னு சொல்லலாம். எப்படி ராத்திரியோட ராத்திரியா ஊருக்குள்ள வந்து எட்டி பார்த்துருக்கு பாருங்களேன் இந்த சிறுத்தை. அடுத்தது இந்த வீடியோல 3 பேரை கூண்டுக்குள்ள நிறுத்தி கடலுக்குள்ள அனுப்புனா அதை பாக்குறதுக்காக வேகமா வந்து ஒரு பெரிய மீனை தான் பாக்குறோம். கூண்டு இல்லாம கடலை சுத்தி பாக்குறதுக்கு போனா அப்படியே வந்து விழுங்குனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. வேகமா ஆர்வத்தோட ஓடி வந்த ஷார்க்கு கூண்டை தட்டி தட்டி பாக்குது. ஆனா அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால மெதுவா அதை விட்டு நகர்ந்து போயிடுச்சு. அடுத்தது இந்த வீடியோல எந்திரிக்க முடியாம ஒரேடியா படுத்துக்கிட்ட ஒரு கங்காருவை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கு அப்படியே மனுஷங்க மாதிரி இருக்குல்ல. இதை ஒருத்தர் பக்கத்துல வந்து போட்டோ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு. இன்னொருத்தர் அதுக்கு சாப்பிடுறதுக்கு ஏதோ டேப்லெட் மாதிரி கொடுக்குறாரு. அதுவும் ரொம்ப ஆர்வமா வாங்கி சாப்பிட்டுக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல நடு ரோட்ல காரை வழி மறிச்சு அதுகிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்கிற ஒரு யானையை தான் பாக்குறோம். யானையோட உருவத்துக்கு காரே ரொம்ப சின்னதா தான் தெரியுது. எப்படி மேலே ஏறி உட்காந்துடலாமான்னு பாக்குது பாருங்களேன். ஒரு காலை தூக்கி போட்டதுக்கே கார் அப்பளம் ஆகிருமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இந்த வீடியோல ஒரு நிமிஷத்துல சிங்கத்துக்கு சாப்பாடு கொடுக்க போறோம் அப்படிங்கிறத மறந்து கையை உள்ள விட போயிட்டாரு. கூண்டுக்குள்ள போன கையை உடனே எடுத்துட்டாரு. அதுவே பயங்கர பசியில இருக்கு, எப்ப சாப்பாடு வரும்னு. உடனே உஷாரானவர் அடுத்தடுத்த துண்டுகளை இந்த கம்பியில எடுத்து கொடுத்திருக்கிறாரு. கையை மாட்டுச்சுன்னா அவ்வளவுதான், அதுவே எப்ப கை கிடைக்கும்னு ரெடியா தான் இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல கொட்டகைக்குள்ள படுத்து தூங்கிட்டு இருக்கிற நிறைய ஆடுகளை தான் பாக்குறோம். இந்த கொட்டகையை நல்ல உயரமா தான் கட்டி வச்சிருக்காங்க. ஆனா அந்த உயரத்தெல்லாம் தாண்டி எட்டி தாவி உள்ள பாஞ்சு வந்து ஒரு சிறுத்தையை தான் பாக்குறோம். வந்த வேகத்துல ஒரு ஆடை தூக்கிட்டு வேகமா போக ஆரம்பிச்சது. மற்ற ஆடுகள் எல்லாம் செதறி வெளியே ஓடி போயிடுச்சு. இந்த ஒண்ணும் அதுகிட்ட மாட்டிருக்கு. மறுபடியும் இதே உயரத்துல இந்த ஆடையும் தூக்கிட்டு போகிறது தான் நம்ப முடியாத விஷயமே.
இந்த அளவுக்கு பாரத்தையும் தூக்கிட்டு இவ்வளோ உயரத்துக்கு எப்படி தான் அதால ஏற முடியுதோ. கேமரா இருந்ததுனால அடுத்த நாள் என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல துரத்திட்டு வந்த கரடி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி மரத்துல ஏறுறது தான் அப்படின்னு முடிவு பண்ணி குடுகுடுன்னு மரத்துல ஏறுனா இந்த கரடி பண்ணிருக்கிற வேலையை பாருங்க. நானும் மரத்துல ஏறுவேன் அப்படின்னு அதுவும் பின்னாடியே ஏறுது. கரடிக்கு நல்லாவே மரம் ஏற தெரியும். இனி எங்க போய் தப்புறது? முடிஞ்ச வரைக்கும் மேலே ஏறிக்கிட்டே தான் இருக்கிறாரு, அதுவும் ஏறிக்கிட்டே இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல கால்வாய்க்குள்ள ஏதோ வித்தியாசமா ஊந்து போறதை பார்த்ததும் அந்த தெருவில் இருக்கிற மொத்த நாய்களும் உஷாராகி பக்கத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு. கால்வாய்க்குள்ள ஊந்து போயிட்டு இருக்கிறது ஒரு மலைப்பாம்பு. எவ்வளவு பெரிய உடம்பு, எவ்வளவு நீளம் அப்படின்னு எல்லாம் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்குது. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல வீட்டு வாசல்ல ஒரு நாய் படுத்து தூங்கிட்டு இருக்கு. அதை பாக்குறதுக்காக இவ்வளோ நெருங்கி வந்த ஒரு சிறுத்தையை தான் பாக்குறோம். உடனே உஷாரான நாய் பயங்கரமா கத்துனதுனால சிறுத்தை அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. தைரியமா எழுந்து நின்னதுனால தான் தப்பிக்க முடிஞ்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வாயை திறந்து அப்படியே இருக்கிற குட்டி மீன்கள் எல்லாத்தையும் விழுங்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய மீனை தான் பாக்குறோம். இங்க இவர் கடல்ல நீந்திட்டு இருக்கும்போது மெதுவா பக்கத்துல வந்த இந்த ஷார்க்கு கொஞ்சம் தள்ளி போய் நீந்த சொல்லி ஒரு தள்ளு தள்ளிட்டு போகுது. ஏதோ இதோடு விட்டதே அப்படின்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். இங்க ராத்திரி நேரத்துல மீன் பிடிக்கிற வேலைக்கெல்லாம் இறங்கிடவே கூடாது. குளத்துல கால் வச்சு உள்ள ஏதோ நீந்தி வர மாதிரி தெரிஞ்சதும் என்னவா இருக்கும் அப்படின்னு எட்டி பார்க்கும்போது பக்கத்துல வந்தது ஒரு பெரிய முதல. கொஞ்சம் விட்டா பாதி கையையே வாங்கிட்டு போயிருக்கும் போல. உடனே உஷாராயி வந்துட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல எல்லாரும் குதூகலமா குளிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இருக்கிறாரு. பின்னாடி வந்து தலையை தட்டிட்டு போகுது ஒரு மலைப்பாம்பு. தண்ணிக்குள்ள இருக்கிற ஆட்கள் எல்லாரும் பாம்புடி கத்தவும் எல்லாரும் எங்க ஓடுனாங்கன்னே தெரியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பேண்ட்டுக்குள்ள நுழைஞ்சு ஓடுன ஒரு எலியை தான் பாக்குறோம். யாரும் இல்லாத கடையில கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலாம் அப்படின்னு பார்த்தா எலி பண்ணிருக்கிற வேலையை பாருங்க. ஒரு கரப்பாம்பூச்சிக்கே பயந்து ஓடுற ஆட்கள் எதிர்பாராத நேரத்துல நுழைஞ்சு எலியை பார்த்து என்ன சொல்றது. அடுத்தது இங்க இந்த வீடியோல மெதுவா ரூமுக்குள்ள வந்து கதவை தட்டிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். கதவோட உயரத்தை விட இந்த சிங்கத்தோட உயரம் தான் அதிகமா இருக்கு. எவ்வளவு பெரிய சிங்கம் பாருங்களேன். நல்லாவே கதவை தட்டி பார்த்தது. ஆனா உள்ள இருக்கிற ஆட்கள் கதவை திறக்கவே இல்லை. அது தட்டுறது கையை வச்சு கீறுறது ரொம்ப வித்தியாசமா இருந்ததுனால கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கிறாங்க. கடைசியில சிங்கத்துக்கு ஏமாற்றம் தான், ஆட்கள் வெளியே வராததுனால. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல வேகமா ஒருத்தர் ஓடி வந்தாரு. யாரை பார்த்து ஓடி வராருன்னு பார்த்தா பின்னாடியே ரெண்டு ஆடுகள் ஓடி வந்துட்டு இருக்கு. இங்க ஒரு கார் இருந்ததுனால காரை சுத்தி சுத்தி வந்து ஓடி தப்பிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு ஆடுகள் வந்ததுனால காரை சுத்துறதுக்கும் வழி இல்லை. இந்த பக்கம் சுத்தினா ஒரு ஆடு, இந்த பக்கம் வந்தா இன்னொரு ஆடு அப்படின்னு ரெண்டு தயாரா தான் இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல திடீர்னு சந்திச்சுக்கிட்ட ரெண்டு மாடுகளும் உடனே ஏதோ எதிரி மாதிரி மல்லு கட்ட ஆரம்பிச்சிருக்கு. இதுல ஒரு மாடு இவரோடது. அந்த ஒன்னையும் எப்படியாவது பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு இவரும் சுத்தி சுத்தி வந்துகிட்டே தான் இருக்கிறாரு. ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் எப்படியோ ஒரு வழியா அதை இழுத்து கொண்டு வந்தாச்சு. மாடுகள் மட்டும் வம்பு சண்டையை தொடங்கிடுச்சுன்னா மணிக்கணக்கு ஆனா கூட சண்டை முடிவுக்கு வராது போல. அடுத்தது இந்த வீடியோல நேருக்கு நேர் புலியை பார்த்தா இப்படிதான் இருக்குமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி நேரா பார்த்ததும் எவ்வளவு வேகமா பாஞ்சு வருது பாருங்க. ஏதோ சுத்தி இருந்தவங்க கத்துனதுனால அதுவும் கொஞ்சம் ஓரமா போயிருக்கு. அது பாஞ்சு வர வேகத்தை பார்த்தா நம்ம ஓடணும் அப்படிங்கிறத கூட மறந்து அப்படியே நின்றுவோம் போல. அடுத்தது இந்த வீடியோல தனியா நிக்கிற யானையை பாக்குறதுக்காக கூடுன கூட்டத்தை தான் பாக்குறோம். யானை திரும்பி பார்த்ததும் ஒரு கூட்டத்தை காணல. எல்லாரும் தலைதறிக்க ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. இவரு யானைக்கு ரொம்ப பக்கத்துல போயிட்டாரு போல. அதனால அது ஓடி வரதுக்குள்ள இவரால ஓட முடியல. எங்க இந்த வீடியோல பாக்குறோம், வேகமா ஒரு பஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கு பக்கத்துல ஒரு பைக்கும் வருது. எதிரில் ஒரு டெம்போ வந்தது. போகிறதுக்கு வழி இல்லை அப்படிங்கிறதுனால நடுவில் அந்த பைக் மாட்டி ரெண்டு பேர் கீழே விழுந்தாங்க.
ஆனால் உடனே எந்திரிச்சிட்டாங்க, எதுவும் ஆகலை. அது வரைக்கும் ரொம்ப நல்லது. இது எப்படி நடந்ததுன்னு கேமராவில் பார்க்கும்போது நம்ப முடியாத ஒரு காட்சியாக தான் இருக்குது. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் டிராஃபிக்கில் எல்லாரும் நிற்கிறாங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிற வண்டியிலேருந்து ஜன்னலோடு எட்டி தாவி வெளியே வந்தது ஒரு நாய். வந்த வேகத்தில் அங்கே ஸ்கூட்டரில் காத்திருந்த ஒருத்தரை வேகமாக துரத்த ஆரம்பிச்சது. இது ரொம்ப நேரமாக நடந்துகிட்டே இருக்கு. இந்த நாய் அவரை விடுற மாதிரி இல்லை. சுற்றி இருக்கிற எல்லாரும் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஓடி வராங்க. அதனால யாராலும் அவர்கிட்ட இருந்து அதை பிரிக்கவே முடியல. அவ்வளோ விடாப்பிடியே பிடிச்சிருக்கு. கடைசியில் அந்த வண்டியிலேருந்து அந்த ஓனர் தான் மெதுவாக இறங்கி வந்து இந்த நாயை கூட்டிகிட்டு போனார். ஆனால் அந்த ஸ்கூட்டர்ல இருந்து அவரால் இன்னும் எந்திரிக்க கூட முடியல. நாய் வளர்க்குறவங்கள அது எதுவும் பண்ணுறதில்ல. ஆனால் சுற்றி இருக்கிற ஆட்களை அது என்ன பண்ணும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லவே முடியாது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் உயரத்தில் நிறைய கனமான உருளைகள் இருக்குது. தனியாக இருக்கிறதுக்கு ஒரு இடத்த தேடினவர் இதுதான் சரியான இடம் அப்படின்னு மேலே போய் உட்கார்ந்தாரு. அந்த உருளை மேலே சாஞ்சி உட்கார்ந்தது தான் உண்டு. அதுவே ஒரு உருளை உட்கார்ந்ததும் உருண்டு உருண்டு அடுத்தடுத்த உருளைகளை உருட்டி மொத்த உருளையும் கீழே வந்து விழுந்துடுச்சு. யாருடா அந்த வேலையை பார்த்ததுன்னு கடைசியில் கேமராவை பார்த்து தான் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இவரு பண்ண வேலை தான். மொத்தத்தையும் உருட்டி விட்டுட்டு மெதுவாக கீழே இறங்கி வந்திருக்கிறாரு. இந்த வீடியோவில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது இவ்வளோ பெரிய பொருட்களை கூட உருட்டி கொண்டு போக முடியுமா அப்படின்னு பார்க்கறதுக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. பெரிய பஸ், வேன் இதெல்லாம் கூட ரொம்ப சர்வசாதாரணமாக இழுத்து கொண்டு போயிருது. இங்கே டெம்போவும் மூழ்கி அதில் இருக்கிற பொருட்களும் சேர்ந்து எல்லாம் வேக வேகமாக போயிட்டு இருக்கு. தண்ணியோட வேகத்துக்கு முன்னாடி மனுஷங்கெல்லாம் ரொம்ப சாதாரணம் தான். வழி எது, பாதை எது, ஆறு எது, குளம் எது அப்படின்னு தெரியாத வகையில் அவ்வளோ வெள்ளப்பெருக்கு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ஒரு பாலம் இருக்குது. இந்த பாலத்தை மூடுற அளவுக்கு தண்ணி மேலே போயிட்டு இருக்கு. இது வழியா மெதுவாக அந்த கரைக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சுதான் அந்த ட்ரக்கை மெதுவாக ஓட்டி கொண்டு வந்தாரு. ஆனா தண்ணி வர்ற வேகத்துக்கு இது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி ட்ரக்கு நடுவில் வந்ததும் அந்த கனமான பெரிய ட்ரக்கு கூட ரொம்ப சுலபமா சுருட்டி கீழே போட்டுடுச்சு. இந்த கரையில இருந்து பார்த்தவங்களுக்கு இதை நம்பவே முடியல, எப்படி இவ்வளோ பெரிய ட்ரக்கு தண்ணிக்குள்ள விழுந்ததுன்னு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிட்டு இருக்கு. கரையில நிற்கிற ஒரு ஜேசிபி ஒரே செகண்ட்ல தண்ணிக்குள்ள விழுந்துடுச்சு. கரையில இருக்கிற மண்ணு ரொம்ப ஈரமா இருந்ததுனால வழுக்கியே உள்ள விழுந்துடுச்சு. இது மேல கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சாலும் முடியவே முடியாது. இப்படி ஒரு ஜேசிபி விழுந்ததுக்கான அடையாளம் கூட இல்லை. அந்த அளவுக்கு முழுசாவே மூழ்கி போயிடுச்சு. அப்படின்னா அந்த ஆறு எந்த அளவுக்கு ஆழமா இருக்கணும். விழுந்த ஒரு நிமிஷத்துல மறைஞ்சே போயிடுச்சு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல உருண்டு போற பெரிய டயரை பிடிக்கிறதுக்காக பின்னாடியே ஓடிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பெரிய டயர் ஆளையெல்லாம் தள்ளி விட்டுட்டு அது பாட்டுக்கு முதல் பரிசை வாங்குவேன்னு வேகமா ஓடிட்டு இருக்கு. இந்த ஓட்டம் ஓடுனதுக்கு அப்புறம் கூட அந்த டயரை பிடிக்க முடியல பாருங்களேன்.